சாதியா மதமா அதெல்லாம் மறந்துட்டு தமிழன்ற ஒரு பேர்ல கொடையில ஒன்றா சேரணுன்றதுக்கு மறந்துடக்கூடாதுன்னு இங்க சில பேர் நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
அது சனாதனம், அதான சனாதனம். இல்லை, அது அவங்க விரும்ப மாட்டாங்கல்ல, அவங்க சிதறி கிடக்கத்தானே விரும்புவாங்க.
ம். ம். இப்போ இறுதியாக அவருக்கு வந்து உடல்நிலை எப்படி இருந்தது? இறுதியாக சிறைக்கு செல்வதற்கு முன்பாக ஆறு மணி நிலவரத்தில்.
இல்லை இல்லை அவர் இல்லை இல்லை அவர் எப்பயுமே உங்க உங்களுக்கு என்னை விட அதிகமாக உங்களுக்கு தெரியும். அவர் எப்பயுமே ஃபிட்டாக வச்சிருப்பார் உடம்ப, ரொம்ப ஆரோக்கியமாக வச்சிருக்க மனுஷன். அவர் நேற்று நிலை குலைந்து போன ஒரே காரணம் ராயப்பேட்டா மருத்துவமனையில் கொடுத்த அந்த ஒரு மாத்திரை தான். அதனால தான் அதுக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் உடனே இவங்க அப்படி இப்படின்னு மீம்ஸ்லாம் போட்டாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. காலையில் நார்மலாக இருந்தார். அப்புறம் டெஸ்ட் எடுத்தாங்க. ஒரு சில டெஸ்டஸ்லாம் வந்திருக்கு. சுகர் மட்டும் கொஞ்சம் எப் அண்ட் ஃப்ளோவாக இருக்குது. அதுக்கு அவர் ஓகே அந்த என்ன மாத்திரையை கொடுங்கன்னு சொன்னார். அதுக்கெல்லாம் ஒத்துட்டார். இப்போ அவரு ஒரு ஓரளவுக்கு நார்மல். அப்போ கூட நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் கேட்குறாங்க, ICU வார்டுலேருந்து நேரடியாக நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு வராங்க.
ம். ம். ம்.
ICU வார்டில் இருந்தார். நான்
தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வந்திருக்கிறாரு.
நேரடியாக நீதிமன்றத்துக்கு தான் வராரு.
ம்.
அப்போ அவருக்கு நீங்கள் வந்து திரும்ப மருத்துவமனை கொடுங்க அப்படின்னு நம்ம தரப்பு வழக்கறிஞர்கள் கேட்குறாங்க.
ம். ம்.
அதுக்கு அவங்க அப்செக்ஷன் பண்ணுறாங்க.
அரசு தரப்பு வழக்கறிஞரும் அப்ஜெக்ஷன் பண்றாரு, இவர்கள் தரப்பு வழக்கறிஞர்.
அரசும் அரசை தாங்கி பிடிக்கிறவர்களும், அரசும் அரசை தாங்கி பிடிக்கிறவர்களும், சொந்த சாதிக்கு எதிராக நிற்பவர்களும்.
ம். ம். ம்.